இந்த அருமையான ஆசீர்வதிக்கப்பட்ட நாளிலே ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறதான வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் 7வது அதிகாரம் 38வது வசனம். வேத வாக்கியம் சொல்லுகிறபடி, என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் ஓடும் என்றார். ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசுவின் மீது நாம் நம்பிக்கை வைத்து அவரை விசுவாசிக்கும் பொழுது நம்முடைய உள்ளத்திலிருந்து பரிசுத்த ஆவியானவர் செயல்படுவார். ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியினால நம்ம நிரம்பப்படும் பொழுது நம்மிடத்திலிருந்து நற்குணங்களாகிய ஆவியின் கனிகள், ஆவியின் வரங்கள், வல்லமைகள் அதிகம் அதிகமாய் கிரியை செய்யும். இது நமக்கு மிகுந்த ஆசீர்வாதமாய் இருக்கும். இது நிமித்தமாய் நாம் துதிக்கவும் செபிக்கவும் வாஞ்சை உள்ளவர்களாய் காணப்படுவோம். இந்த பரிசுத்த ஆவியானவரின் ஊற்று நம்மிடத்தில் வெளிப்படும் பொழுது நாம் மற்றவர்களுக்கும் ஆசீர்வாதமாய் காணப்படுவோம். ஆகவே நாம் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்போம். பரிசுத்த ஆவியினால நிரப்பப்பட்டவர்களாய் காணப்படுவோம். இது நிமித்தம் நாம் நமக்கும் மற்றவர்களுக்கும் ஆசீர்வாதம் உள்ளவர்களாய் காணப்படுவோம். God bless you.